அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four notification release பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானரில் அவங்க எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ அதே டேட்டில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த சில மாதங்களாகவே டிஎன்பிஎஸ்சி தரப்பில் அவங்க சொன்னபடி கரெக்டாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ரிசல்ட்டாக இருக்கட்டும், நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், அது கவுன்சிலிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனியாக வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க, டெலிகிராம் குரூப் வச்சுருக்காங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ டேரெக்டாகவே நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இதில் வந்து வேக்கன்சி அப்படின்றது பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சி. இதில் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு இந்த அளவில் தான் வருது வேக்கன்சி. அதிகபட்சமாக வச்சுக்கிட்டா கூட ஒரு இப்போ இருக்க ஸ்டேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஸ்டெனோ வேக்கன்சி பாருங்கள் இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸ்டெனோ வேக்கன்சி பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஸ்டெனோ வேக்கன்சி கிட்டத்தட்ட ஒரு த்ரீ செவன்ட்டி கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே டைப்பிஸ்ட் வேக்கன்சி பாருங்கள் ஆயிரத்தி நூறு. ஓகேங்களா? ஒரு ஆயிரத்தி நூறு ஒரு டைப்பிஸ்ட் வேக்கன்சி இருக்குது. ஸ்டெனோ வேக்கன்சி ஒரு த்ரீ செவன்ட்டி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அப்படி பார்க்க போனால் ஆயிரத்தி நானூற்றி எழுபது வருது கிட்டத்தட்ட. நல்லா கவனிங்க, ஒரு நாலாயிரம் வேக்கன்சியில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி வந்து ஸ்டெனோவுக்கும் டைப்பிங்க்கும் போயிடுது. மீதி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி தான் இருக்குது. இப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன டேட்டுக்கு இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு குரூப் ஃபோரையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? என்ன அப்படின்னா வேக்கன்சி வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் டைமில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு வேக்கன்சி மீன்ஸ் அது வந்து அஞ்சாயிரமோ அல்லது வந்து ஆறாயிரமோ அல்லது ஏழாயிரமோ அல்லது எட்டாயிரமோ இந்த மாதிரி எந்த எவ் எவ்வளோ வேணாலும் இருக்கும். அதுக்கப்புறம் என்னாகும், அந்த கவுன்சிலிங்க்கு முன்னாடிக்குள்ளே ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சியோ ஒரு நாலாயிரம் வேக்கன்சியோ அல்லது ஆயிரம் வேக்கன்சியோ அல்லது அஞ்சாயிரம் வேக்கன்சியோ ஒரு சில டைம் ஏழாயிரம் வேக்கன்சி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தகவலையும் நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ வேக்கன்சி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக சரியாக படிக்காமல் விட்டுறக்கூடாது. ஏன்னா பின்னாடி வந்து வேக்கன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஆகா நம்ம வந்து சரியாக எக்ஸாம் பண்ணாமல் விட்டுட்டோமே, சரியாக படிக்காமல் விட்டுட்டோம், எக்ஸாம் எழுதாமல் விட்டுட்டோம், வேக்கன்சி இவ்வளோ கூடிருச்சே, கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாமோ அப்படின்ற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வேக்கன்சியாக ப்ளஸ் கண்டிப்பாக அதிகமாக இன்னும் வேக்கன்சி வருத வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன கேட்பீங்க, எக்ஸாக்டாக எவ்வளோ சார் சொல்லுங்கள் சார்னா, அது வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புக்குமே தெரியாது. அவங்க இப்போதைக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற வேக்கன்சியை நோட்டிஃபிகேஷனாக வச்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறமும் டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறையா வேக்கன்சி கலெக்ட் பண்ணுவாங்க டிஎன்பிஎஸ்சி தரப்பில். அதெல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனோட வர வேக்கன்சியோட ஆட் பண்ணி கவுன்சிலிங்க்கு முன்னாடி வரைக்கும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. சார் எவ்வளோ தான் சார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது? ஒரு ஒரு நாலாயிரம் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ எட்டாயிரம் வேக்கன்சி வருவதற்கான வாய்ப்புகள் அமையலாம். சார் என்ன சார் அப்பையும் நாலு ப்ளஸ் நாலு எட்டாயிரம் தான் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம், புரியுதுங்களா? ஸோ அது இன்னும் கூட அதிகரிக்கலாம். இப்போ நாலாயிரம் இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஒரு நாலாயிரம் வந்துச்சுன்னா ஒரு எட்டாயிரம் வரும், புரியுதுங்களா? ஸோ அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிற இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ரிட்டையர்மெண்ட்டை பொறுத்து எவ்வளோ பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க அதெல்லாம் வச்சு கண்டிப்பாக வந்து வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும், புரியுதுங்களா? ஏன்னா இப்போ நானாக இருந்தாலும் சரி, யூடியூப்பில் வீடியோஸ் போடுற யாராக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஆன்லைன் அகாடமி ஆஃப்லைன் அகாடமி எந்த அகாடமியாக இருந்தாலும் எக்ஸாக்டான வேக்கன்சியை யாராலையுமே சொல்ல முடியாது. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற வேக்கன்சியை யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு அசம்ஷன், ஒரு கணிப்பு தான் கணிக்க முடியும். அந்த கணிப்பு வந்து சில நேரத்தில் வந்து சரியாக இருக்கலாம், சில நேரத்தில் தவறாக இருக்கலாம். ஸோ நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, அப் இந்த நாலாயிரம் வேக்கன்சி அப்படின்றத நீங்கள் சாதாரணமாக எடை போட வேணாம், ஓகேங்களா? இது இன்க்ரீஸ் ஆகும், எவ்வளோன்றதை நம்ம வெயிட் பண்ணி தாங்க நம்ம பார்த்தாகணும். இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது அதுதான், இதெல்லாமே மைண்டில் வச்சுக்காதீங்க. நாலாயிரம் வேக்கன்சியாகவே இருந்துட்டு போதுங்க, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகலைன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் படித்து உங்களால் ஒரு போஸ்டிங் எடுக்க முடியும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையில் நீங்கள் படிங்க, ஓகேங்களா? சார் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது நாள் தான் சார் இருக்குது, படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாசிபிள் தாங்க, ஓகேங்களா? பாசிபிள் தான், ஏன் படிக்க முடியாது? ஏற்கனவே கொஞ்சம் படிச்சிருப்பீங்க, புரியுதுங்களா? இப்போ ரிவிஷன் ப்ளஸ் கொஞ்சம் நியூவாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஃபுல் ஃபோர்ஸாக ஃபுல் ஃப்ளஷ்டாக நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அச்சீவ் பண்ண முடியும், உங்களால் கண்டிப்பாக வந்து வேலை வாங்க முடியும். அதனால இந்த வேக்கன்சியை மனசில் வச்சுக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்லேயே வேக்கன்சி பற்றி நம்ம சொல்லியாச்சு. சரி, ஓகே, அடுத்து வரிசையாக பாருங்கள். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான டேட்டு இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, கிட்டத்தட்ட ஒன் மந்த் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணுற டைம் வந்து இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று, மூணு நாள் கொடுத்துருக்காங்க மே மாதம்.
எக்ஸாமினேஷனோட டேட்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும். ஓகேங்களா? ஒம்போதரை மணினா ஒம்போதரை மணிக்கு எக்ஸாம் போகக்கூடாது, ஏழரைக்கே போயிடணும். என்ன சார் ஏழரையா? அட்லீஸ்ட் எட்டு மணிக்காவது போயிடணும். உங்களுக்கே தெரியும் நிறையா ப்ரொசீஜர் இருக்குது, புரியுதுங்களா? ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னைய டேட்லேருந்து இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி டேஸ்க்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? செவன்ட்டிங்களா? செவன் செவன்ட்டி டு எயிட்டி டேஸ்க்குள்ளே இருக்குது, கரெக்டுங்களா? ஒரு எயிட்டி டேஸ்க்குள்ளே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா தான் அப்ளை பண்ண முடியும். இதை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஓகேங்களா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வேலிடேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருவோம். விஏஓ ஒரு இரநூத்தி பதினஞ்சு vacancy, junior assistant security, Tamil Nadu ministerial மற்றும் ஜுடிஷியல் மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தோரு வேக்கன்சி, ஜூனியர் அசிஸ்டண்ட் இங்கே டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆறு அஞ்சு. அதுக்கப்புறம் junior assistant security, junior revenue inspector ஒரு இரநூத்தி முப்பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா டைப்பிங் வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தொம்போது, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று ஆயிரத்தி நூறு. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு, இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ஒரு நாலு, இங்கே ஒரு பத்து, இங்கே ஒரு பதினேழு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பர்சனல் கிளர்க்கு, பர்சனல் கிளர்க்குன்றதும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு கீழே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு சில போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டன்ட், ஃபாரஸ்ட் குவார்டு அறுபத்தி ரெண்டு, forest guard with driving licence முப்பத்தஞ்சு, ஃபாரஸ்ட் வாட்சர் எழுபத்தொன்று, ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத் இருபத்தி நாலு. ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் குவார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஐம்பது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா ஏஜ் லிமிட் இல்லை, இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஏஜ் லிமிட் இல்லை மீன்ஸ் நீங்கள் ஐம்பத்தெட்டு வயசில் கூட எழுதலாம் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா. விஏஓக்கு மினிமம் இருபத்தோரு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். சார் நான் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கு, பத்தொம்போது வயசு எனக்கு நடந்துகிட்ருக்கு, இருபது வயசு நடந்துகிட்ருக்குன்னா விஏ விஏஓ தவிர மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் எலிஜிபிள் ஆவீங்க. டைப்பிங் முடிச்சிருந்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கும் சேர்த்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸ்டெனோ முடிச்சிருந்தீங்கன்னா ஸ்டெனோவும் சேர்த்து எலிஜிபிள் ஆயிடுவீங்க. ஸோ இங்கே ஏஜ் லிமிட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினெட்டு, அதாவது மினிமம் வந்து பதினெட்டு, மேக்ஸிமம் வந்து இங்கே முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பது, முப்பத்தேழுலாம் கொடுத்துருக்காங்களே. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து முடித்தவங்களுக்கு. நீங்கள் வந்து டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் இல்லை, எந்த ஏஜில் வேணாலும் எழுதலாம் அப்படின்றது தான் இங்கே உண்மை.
உங்கள் ஏஜ் லிமிட்லாம் கொடுத்துருந்தா கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? நிறைய போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து பாஸ் ஆகிருக்கணும். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் இதுக்கு வந்து இங்கே சில குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் தனியாக. டைப்பிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டைப்பிஸ்ட்டு அந்த போஸ்ட்டுக்கு வந்து டைப்ரைட்டிங் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். போத் ஹையருக்கு தான் மோஸ்ட்லி வேல்யூ. ஒரு லோயர் ஒரு ஹையர்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டைப்பிஸ்ட்டாக நீங்கள் போக முடியாது. எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோயர் ஒரு ஹையர், பட் உங்களுக்கு ஜாப் வேணும் அப்படின்னா போத் ஹையர் இங்கே நீங்கள் முடிச்சிருக்கணும். அதே ஸ்டெனோவுக்கும் அப்படி தான் கிட்டத்தட்ட, ஓகேங்களா? ஸ்டெனோவுக்கும் அப்படி தான். ஸ்டெனோவுக்கு என்ன டைப்பிங் மற்றும் ஸ்டெனோ ரெண்டுலேயுமே போத் ஹையர் முடிச்சிருந்தா தான் ஜாப் கிடைக்கும். அது கம்யூனிட்டி வைஸ் அது மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் மறுபடியும் சார் நான் வந்து ஒரு லோயர் ஒரு ஹையர், நான் இந்த கேட்டகரி கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு கவுன்சிலிங் முடிஞ்சு தான் நமக்கு தெரியும். ஏன்னா வேக்கன்சியும் கம்மியாக தான் இருக்குது. ஸ்டெனோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ செவன்ட்டி த்ரீ எயிட்டிக்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது இன்க்ரீஸ் ஆச்சுனாலும் எவ்வளோ ஆக போகுது? ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்களா, ஒரு இரநூறு இன்க்ரீஸ் ஆனால் கூட ஒரு ஆறுநூறு தானே வருது. இன்னும் ஃபோர் ஹண்ட்ரடே இன்க்ரீஸ் ஆனால் கூட எவ்வளோ வருது? எட்நூறு தானே வருது. ஸோ அப்படி பார்க்க போனால் போத் ஹையர் இருக்கணும். அதுக்கே வந்து போன போன டைம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போத் ஹையருக்கே வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸுன்னு பார்த்துருப்பீங்க. கொஸ்டின்ஸ்லாம் அதிகம் போயிடுச்சு, நூற்றம்பது தாண்டிடுச்சு, ஓகேங்களா? ஸோ அந்த இதெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடியே வந்து சிலபஸும் கொடுத்துருப்பாங்க. தனியாகவும் வெப்சைட்டில் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் சிலபஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பேக் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you.